பெண்களுக்கான மதிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது தமிழ்நாட்டில். ஏன் அப்படின்னாக்கா மக்கள் வந்து முன்னாடியெல்லாம் பஸ் காசு கொடுத்து போகும்போது கூட மக்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ லேடிஸ்க்கு உண்டான மரியாதை வந்து பஸ் ஸ்டாப்பில் பஸ் நிற்கிறதே கிடையாது. கவர்மெண்ட் பஸ் எதுவுமே மக்கள் போய் நின்றாலும் ஓடி போய் ஏறுற மாதிரி இருக்குது. அப்படியே ஓடி போனாலும் பின்னாடி ஃபாலோ பண்ணி போகும்போதே பஸ்ஸு மூவ் பண்ணிடுறாங்க. அப்படியே மீறி ஏறினாலும் மக்கள் பெண் பெண்களை வந்து ரொம்ப கேவலமாக டீல் பண்ணுறாங்க. அதாவது ஏ என்னம்மா ச்சீ போ வா அப்படின்ற மாதிரி டீல் பண்ணுறாங்க. இதை வந்து நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸு கேட்கல, நீங்களாக கொடுக்குறீங்க. இப்போ சம்பளம் அவருக்கு கொடுக்குறீங்க, அதுக்கு என்ன காரணம்? இப்போ நீங்கள் சம்பளம் கொடுக்குறது எங்களை வந்து மக்கள் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக கொண்டு வந்து விடணும், மக்கள் போக்குவரத்துக்கு நல்லா இருக்கணும்னு தான் விட்டுருக்கீங்க. அதில் எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? குழந்தை குட்டிங்களெல்லாம் தொங்க தொங்க நாங்கள் எத்தனையோ வாட்டி இறக்கியிருக்கோம். இது நிஜமாக நடந்தது, இப்போ போன வாரத்தில் நடந்தது. எங்கள் பாப்பா பஸ்ஸுக்குள்ளே இருக்கு, நான் கீழே இறங்கிட்டேன், ஸ்டாப்பில் நிறுத்தவே இல்லை, நான் இறங்கிட்டேன். பஸ்ஸு எடுக்கிறாரு, பின்னாடியே ஓடுறேன், பாதி தூரத்தில் போய் தான் என் பாப்பாவை இறக்குறேன். மீறி ஏதாவது கேட்க போனால் மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. எல்லா மக்களும் கேட்க போனால் ஆ நீங்கள் ஊர் ஊராக சுற்றுறீங்க, பொம்பளைங்களுக்கு.